இப்போ அடுத்த சம் பார்க்கலாம். அடுத்த சம் பார்த்தீங்கன்னா 4 டைஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்கு ப்ளஸ் சிம்பிளுக்கு எதிராக உள்ளதுன்னு கேட்டிருக்காங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு 2 டைஸ் எடுக்கணும். அந்த 2 டைஸ்லேயும் பார்த்தீங்கன்னா ஒரே ஒன்று தான் சேமாக இருக்கணும், ரெண்டு இது சேமாக இருக்கக்கூடாது. ஒன்றே ஒன்று சேமாக எடுத்தால் தான் நம்ம அதை வந்து கிளாக் வைஸில் போட்டு நம்ம ஈஸியாக எடுத்துடலாம். கிளாக் வைஸ்னால் கடிகார சுத்த திசையை போட்டு ஈஸியாக எடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து பர்சன்டேஜ் இருக்குது, 0 இருக்குது, எக்ஸ் இருக்குது. இதில் எக்ஸ் 0 ரெண்டுமே இருக்குது. அதனால் இதை வேண்டாம், இதை எடுத்துடலாமா? இதில் பர்சன்டேஜ் மட்டும்தான் சேமாக இருக்குது, மற்ற எல்லாம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அப்போ பர்சன்டேஜ் மட்டும் ஒரு சைடு வச்சுக்கலாம். இந்த பர்சன்டேஜுங்கிறது இந்த சைடு வச்சுக்கிட்டு கடிகாரம் எப்படி சுற்றும்? இப்படி தானே சுற்றும். கடிகாரம் முள் வந்து இப்படி தான் சுற்றும். அப்போ அந்த டைரக்ஷனில் எழுதிக்கலாம். என்ன இருக்குது? அடுத்து பெருக்கல் இருக்குது, அடுத்து ஓ இருக்குது. அதே மாதிரி இந்த டைஸ் தான் எடுத்தோம். இந்த டைஸ்லேயும் அதே மாதிரி பர்சன்டேஜும் கூட வச்சுக்கலாமா? இது கடிகாரம் எப்படி சுற்றும்? அதே மாதிரி இப்படி தானே சுற்றும். அந்த திசையில் உள்ளதை அப்படி வரிசையாக எழுதிக்கலாம். ப்ளஸ் இருக்குது, அந்த எஸ் சிம்பிள் இருக்குது. இப்போ பெருக்கலுக்கு எதிராக உள்ளது கூட்டல், இந்த ஜீரோவுக்கு எதிராக உள்ளது இந்த எஸ் சிம்பிள். இப்போ இந்த பர்சன்டேஜுக்கு எதிராக உள்ளது இதில் வராதது என்னது இருக்குது? வராதது இந்த மைனஸ் சிம்பிள், மைனஸ் இருக்கும். இப்போ நமக்கு கேட்டிருக்கிறது ப்ளஸ்ஸுக்கு எதிராக, ப்ளஸ்ஸுக்கு எதிரானது பெருக்கல், பெருக்கல் தான் ஆன்சர்.